सूडान टी टी और इतना टी कुछ इंजीटी माड़ी मेले इच्छी सुखमे तनिंग इंजिटी प्रमा विधमा அருமைன்னா அருமை அப்படி ஒரு அருமை இந்த பக்கம் பாருங்க அப்படியே இயற்கைய இயற்கைய உட்காந்து டீ திக்கது சூப்பராக இருக்குதுங்க டீ அருமை மொத்த மாட்டில ஏறி உட்காந்து டீ குடிக்க சுகம் இது தெரியுங்க இந்த பக்கமாக பாருங்கள் தென்னை மரம் செவ்வளி சிவப்பு கலைய அப்படியே இந்த இயற்கையை ரசித்துக்குன்னு இருக்குது சூடாட்டி நல்ல புது தூசு பொங்கலுக்கு போட்டுக்கின்னு இந்த மாதிரி தாங்க ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியது தான் என்னப்பா வரேன் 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 இதுதாங்க வாழ்க்கை இயற்கையோட உக்கன்று கொண்டாடுறது பொங்கலை எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் மாட்டு பொங்கல் வாழ்த்துக்களும் எத்தனை பேர் பொங்கல் வச்சிங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க மாட்டுப் பொக்களுக்கு ஜல்லிக்கட்டுக்கு எத்தனை பேர் காளையை அடுக்க போனீங்க காளையை பார்க்க போனீங்க எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் அடுத்ததாக கோழி பிரியாணி தாங்க வீடியோ வருது தயாராக இருங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க அப்போ தான் நான் போகிறேன் அந்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனில் வந்து சரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நன்றி வணக்கம் சியர்ஸ் நீங்களும் என்ன மாதிரி தீ குடிங்க தீ குடிச்சா அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள் பாய்